இன்றைய வசனம் ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதினெட்டு. சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ தேவ பலனாய் இருக்கிறது என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். இந்த உலகத்திலே எத்தனையோ உபதேசங்கள் இருந்தாலும் கூட இயேசு கிறிஸ்துவின் உபதேசம் மட்டுமே ரட்சிப்பின் உபதேசமாய் இருக்கிறது. அது நமக்கு தேவ பலனாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, அன்பின் உபதேசம் வேதத்தின் முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் வரையிலும் தேவனுடைய அன்பு வெளிப்பட்ட போதிலும் சிலுவை பாடுகளில் பற்றிய பகுதிகளில அவருடைய பாடுகளும் வேதனைகளும் மகனே மகளே உன்னை நான் நேசிக்கிறேன் என்று சொல்வதை நாம் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, உலகம் அன்புக்காக ஏங்குகிறது. அந்த அன்பு கிடைக்காமல் போகும்போது உள்ளம் சோர்ந்து போகிறது. ஆனா இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தம்முடைய ஜீவனை கொடுத்ததின் மூலமாக அவர் நம்மை முழு இருதயத்தோடு நேசிக்கிறதை வெளிப்படுத்தினார். யோவான் பதினைந்து பதிமூன்றிலே நாம் பார்க்கிறோம், ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை என்று சொன்னபடியே தன் ஜீவனை கொடுத்து அன்பை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்தினார். பிரியமானவர்களே, சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த இயேசு முழு மனுக்குலத்திற்காகவும் தம்முடைய இரத்தத்தை எல்லாம் ஊற்றி கொடுத்தார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அவருடைய இரத்தத்தினாலே பாவமன்னிப்பாகி மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்கிறது எபேசியர் ஒன்னு ஏழிலே. பிரியமானவர்களே, அவருடைய இரத்தம் நம்முடைய பாவத்திலிருந்து நம்மை மீட்டெடுப்பதற்காக, நம்மை பாவத்திலிருந்து தூக்கி எடுத்து நிறுத்தி கழுவி அவருடைய பிள்ளையாக, பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாக, அவருக்கும் நமக்கும் உள்ள ஒரு தொடர்பு உண்டாகும்படியாக, ஐக்கியம் உண்டாகும்படியாக அவர் நமக்காக கல்வாரியிலே இரத்தத்தை சிந்தினார். பிரியமானவர்களே, இந்த இரத்தத்தினால பாவ மன்னிப்பு நமக்கு உண்டாகிறது. பிரியமானவர்களே, தேவனாகிய குமாரன் இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜீவனை கொடுத்து அவ்வளோ வேதனைகளுக்கு மத்தியிலும் அவருடைய இரத்தத்தை சிந்தி நம்முடைய பாவத்துக்காக, நம்முடைய மீறுதல்களுக்காக, நாம் அவருடைய பிள்ளைகளாக மாற வேண்டும் என்பதற்காக, பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நமக்காக அவர் பலியானாரே. பிரியமானவர்களே, அப்படியானால் அவருடைய இரத்தம் நம்முடைய பாவத்தை எல்லாம் கழுவி ஒரு பெரிய மீட்பை நமக்கு உண்டு பண்ணுகிறது, ஒரு பெரிய சமாதானத்தை தருகிறது. பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, பாவத்தை மாத்திரமல்ல பிரியமானவர்களே, அவருடைய அன்பையும் நமக்கு தருகிறார். நமக்கு தெய்வீக ஒரு சுகத்தையும் கூட இயேசப்பா தருகிறார். சிலுவை பாடுகளிலே இயேசு ஏற்றுக்கொண்ட அவருடைய தழும்புகள், யார் எல்லாம் பலவீனங்களோடு இருக்கிறோமோ, வேதனைகளோடு இருக்கிறோமோ, யார் கூப்பிட்டாலும் யாருக்கும் விடுதலை கொடுக்கிற தேவன், தெய்வீக சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கிற தேவன் யா இயேசு இருக்கின்றார். பிரியமானவர்களே, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று சொல்லி ஏசாயா ஐம்பத்தி மூன்று அஞ்சிலே வாசிக்கின்றோம். அப்படியானால் இயேசுவின் தழும்புள்ள கரம், நொறுக்கப்பட்ட கரம், பிக்கப்பட்ட கரம், அவருடைய இரத்தத்தின் வல்லமை நம்முடைய சரீரத்துக்குள்ளே பாயுமானால் பெரிய ஒரு விடுதலையை நமக்கு தர அவர் வல்லவராக இருப்ப இருக்கின்றார். நாமும் கூட விசுவாசிக்கும் போது ஒரு பெரிய அற்புத சுகத்தை இயேசுவினிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் கூட ஒருவேளை உங்களுடைய சரீரத்துல எந்த ஒரு பலவீனமோ வியாதிகளோ உங்கள் சத சரீரத்துல ஒருவேளை நெடுநாட்களாக வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறதோ, அதனால நீங்க சோர்ந்து போய் கண்ணீர் வடிக்கிறீங்களோ பிரியமானவர்களே, மறைமுகமாக நீங்கள் வடிக்கிற கண்ணீர்கள் ஏராளம் இருக்கலாம். தெரிந்து கண்ணீர் வடிக்கிறது ஏராளம் இருக்கலாம். டாக்டர்கள் கைவிடப்பட்ட நிலைகளிலே நீங்கள் கண்ணீர் வடிக்கலாம். உங்களுடைய கண்ணீரெல்லாம் இயேசு பார்க்கின்றார். உங்களுக்காக, உங்களுக்காக, எனக்காக, உலகத்தின் மனுமக்களுக்காக யாரெல்லாம் வேதனைகளோடு ஏசப்பா எனக்கு நீங்க விடுதலை தாங்க, வெறும் பாவத்திலிருந்து மட்டுமல்ல, அன்புக்காக ஏங்குகிற பிள்ளைகளுக்கு அன்பை வெளிப்படுத்துகிறார். அவருடைய பா யாரெல்லாம் பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை வேண்டுமே என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் விடுதலை கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். ஐயோ, இந்த பாவத்தை விட முடியலையே, எனக்கு இந்த பாவத்திலிருந்து நான் எப்படி வெளியே மீண்டு வருவேன் என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அவர்களுடைய பாவத்திலிருந்து விடுதலை கொடுப்பதற்கு இயேசு இன்றைக்கும் ஜீவன் உள்ளவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. அதே போல நோய்களிலும் இருந்து ஏசப்பா சுகத்தை கொடுத்து, ப-, சுகத்தை யாரெல்லாம் எனக்கு சுகம் தாரும் என்று சொல்லி ஏசப்பா எனக்கு விடுதலை தாங்கப்பான்னு கேட்கும்போது அவருடைய உள்ளம் உடைந்து நொறுங்கின அவருடைய உள்ளம், நொறுக்கப்பட்ட அவருடைய கரங்கள் உங்களை சுகப்படுத்தும் பிரியமானவர்களே. நீங்க ஏசப்பா இடத்துல கேளுங்க. டாக்டர்கள் ஒருவேளை கைவிட்டிருக்கலாம், ஆனா ஏசப்பா கைவிடாத தேவன். இந்த பாடு மரணங்களை சிந்திக்கிற இந்த நாட்களிலும் கூட ஏசப்பாவினுடைய தழும்புள்ள கரம் உங்களுடைய உச்சம் தலைமுதல் உள்ளம் கால்வரியிலும் கூட ஒவ்வொரு பாகங்களிலும் எந்த உறுப்புகள் பலவீனப்பட்டாலும் எதற்காக நீங்க ஏங்கி கொண்டிருக்கிறீங்களோ, வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களோ, அந்த பாடுகளை எல்லாம் ஏசப்பா சிலுவையிலே உங்களுக்காக சுமந்து கொண்டார் பிரியமானவர்களே. அவருடைய தழும்புள்ள கரம் அவைகளெல்லாம் உங்களுக்கு ச-, அவற்றிலிருந்து உங்களுக்கு சுகத்தை கொடுக்கும். அவ-, அவ அந்த பாரத்திலிருந்து அந்த வேதனையிலிருந்து உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை கொடுக்கும். இயேசு கிறிஸ்துவின் கரம் உங்கள் மேல படும்போது எல்லா ஒருவேளை விஷ கிருமிகளா இருக்கலாம், ஒருவேளை இரத்த அணுக்கள் ஒருவேளை சரியாம உங்களுடைய சரீரத்திலே சரியா இல்லாம இருக்கலாம், ஒருவேளை அனிமியாவினால நீங்க ஒருவேளை பாதிக்கப்பட்டு இருக்கலாம். எந்த குறைபாடுகளோடு நீங்க இருந்தா கூட இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமை உங்க சரீரத்துக்குள்ளே கடந்து வரும் பிரியமானவர்களே. நீங்க அற்புத சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானா விசுவாசத்தோடு நீங்க செபிங்க பிரியமானவர்களே. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நீங்க ஏசப்பாவிடத்திலிருந்து எனக்கு நிச்சயமா எனக்கு சுகம் கிடைக்கும் அப்படின்ற, ஏசப்பா எனக்கு சுகம் தருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் விசுவாசத்தோடு நீங்க கேட்டு பாருங்களேன். ஏசப்பாவால முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை பிரியமானவர்களே. அவர்தானே நம்மை படைத்தார், அவர்தாமே அவர்தானே நம்மளை சிருஷ்டித்தார். அப்படியானால் அவருக்கு தெரியும் எந்தெந்த உறுப்புகள் பாதிக்கப்பட்டு இருக்கிறது, எந்தெந்த உறுப்புகளில பலவீனம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஏசப்பாவுடைய கண்கள் அதை பார்க்கிறது அல்லவா? அப்படியானால் உண்மை அவருடைய பிள்ளைகளாகிய நாம அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவருடைய செவிகள் கேட்காமல் இருக்குமோ? அவருடைய க-, கண்கள் நீங்கள் கூப்பிடும்போது பார்க்காமல் இருக்குமோ? நிச்சயமாக இல்லவே இல்லை பிரியமானவர்களே. அவர் ஒரு மனிதன் அல்ல. மனிதன் ஒருவேளை அப்படி போய் கடந்து போய் விடுவான், கேட்டாலும் கூட கேட்காமல் போய் விடுவான். ஆனால் ஏசப்பா அப்படி இல்லை பிரியமானவர்களே. அவர் அன்புள்ள தகப்பன். நமக்கா, எனக்காக, உங்களுக்காக கல்வாரியிலே நொறுக்கப்பட்ட ரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டெடுப்பதற்காக, நாம் இந்த உலகத்திலே அவருடைய அன்பை ருசிப்பதற்காக, அவர் ஜீவனுள்ள தேவன் என்பதை அறிந்து கொள்வதற்காகத்தான் கல்வாரியில் அவர் இரத்தத்தை சிந்தினார். பிரியமானவர்களே, அவருடைய இரத்தத்தினால நமக்கு பாவ மன்னிப்பை மீட்பை தருகின்றார். அவருடைய பாடுகளினால் அவர் நம்முடைய பாடுகளை எல்லாம் சிலுவையில ஏற்றுக்கொண்டபடினால அவருடைய தழும்புகள் நம்முடைய நோயிலிருந்து பலவீனங்களிலிருந்து பெரிய ஒரு ஆரோக்கியத்தை சரீரத்திலே கொடுத்து பெரிய ஒரு நிம்மதியை கொடுப்பார், ஒரு சமாதானத்தை கொடுப்பார். ஒரு குடும்பத்துல ஒரு நபர் பாதிக்கப்பட்டாலே அந்த குடும்பத்திலே சமாதானமே இழந்து போய்விடும். பிரியமானவர்களே, அவைகளையெல்லாம் கர்த்தர் பார்க்கின்றார். நீங்கள் கருத்தாக ஜெபியுங்கள், நம்பிக்கையோட ஜெபியுங்கள், விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார், சுகத்தை கொடுத்து உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். அன்புள்ள ஏசப்பா, அந்த வேளைக்காக நன்றி ஏசப்பா. இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறப்பா. இந்த நாளிலும் கூட எந்தெந்த பிள்ளைகளெல்லாம் ஆண்டவரே ஒரு வேளை சுவாமி அப்பா இந்த வேளையிலும் கூட இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற எந்த பிள்ளைகளானாலும் கூட ஆண்டவரே உம்முடைய சிலுவை பற்றி இந்த உபதேசத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே பெரிய ஒரு ரட்சிப்பை நீங்க கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறப்பா. உலகத்திலே எந்த ஒரு ஆண்டவரே கோடி பணங்கள் இருந்தாலும் கொடுக்க கூடாத ரட்சிப்பின் சந்தோஷத்தை ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களுக்கு நீங்க கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறப்பா. அதற்காகவே நீங்க கல்வாரியில ரத்தத்தை சிந்தினீங்களே, அந்த ரத்தத்தின் வல்லமை பாவத்திற்கு நேராய் அசுத்தத்திற்கு நேராய் ஓடிக்கொண்டு முழுமையான ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா ஒரு குடும்பத்துல ஒரு நபர் ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், இன்னொரு நபர் ரட்சிக்கப்படாமல் இருக்கலாம். ஆண்டவரே இப்படிப்பட்ட ஆண்டவரே பிள்ளைகளுடைய குடும்பத்துக்குள்ளே பரிபூரணமான ஒரு ரட்சிப்பு எல்லா பிள்ளைகளும் பெற்றுக்கொள்வார்களாக, முழு குடும்பமாயுமே தேடுவார்களாக, பாவத்திலிருந்து விடுதலையை பெறுவார்களாக. ஏசப்பா, நம்முடைய அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், உலகத்தின் அன்புக்காக, மனிதர்களிடத்திலிருந்து வருகின்ற அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற அந்த பிள்ளைகள், ஏமாற்றம் அடைந்திருக்கிற அந்த பிள்ளைகள், முழுமையான என் இயேசுவினிடத்தில் இருக்கிற அன்பை இந்த பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்களாக தகப்பனே. அதே போல நல்ல சுகத்தையும் பலனையும் இந்த பிள்ளைகளுக்கு கொடுங்கப்பா. நீங்க கல்வாரியிலே அப்பா நொறுக்கப்பட்ட ஆண்டவரே சிந்தப்பட்ட அந்த ரத்தம் ஆண்டவரே ஒவ்வொரு உறுப்புகளுக்குள்ளும் கடந்து செல்லட்டும். ஆண்டவரே உம்முடைய தழும்புள்ள கரம் ஆண்டவரே பிள்ளைகளை சுகப்படுத்தட்டும். என்னுடைய தழும்புகளா நீங்கள் குணமானீர்கள் என்று சொல்லியிருக்கிறீங்களே, உங்க வார்த்தையின்படியாக இந்த பிள்ளைகளுடைய உறுப்புகளுக்குள்ளே எந்தெந்த பாகங்கள் ஆண்டவரே ஒருவேளை டாக்டர்கள் கூட கவனிக்காமல் இருக்கலாம், பார்க்காமல் இருக்கலாம். ஆண்டவரே அப்பா மறைமுகமாக எந்த அவயங்கள் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் கூட அந்த உறுப்புகளுக்குள்ளே உம்முடைய ஜீவன் இறங்கி இந்த பிள்ளைகளுக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுத்து ஆண்டவரே பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஆரோக்கியத்தையும் சௌக்கியத்தையும் நீங்க வர பண்ணுங்கப்பா. ஆண்டவரே இந்த பிள்ளைகள் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு காத்திருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு பரிபூர்ண விடுதலை நீங்க கொடுத்து ஆசீர்வதித்து விட்டதற்காக நன்றி. நீங்க ஜீவனுள்ள தேவன் என்பதை அறிந்து கொண்டதற்காக நன்றி. உம்முடைய கரத்துக்களே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.